தென்னம்பாளையில் எப்படி பாயாசம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பை கோளாறை சரி செய்யும், இர்ரெகுலர் பீரியட்ஸையும் இது சரி செய்யும். அதுக்கு ஒரு தேங்காயை அரைச்சி மொதல் பால் எடுத்துக்கலாம். அதிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். தென்னம்பாளையை போட்டு 4-5 கீற்று போட்டுட்டு அதில் ரெண்டாவது அரைச்சி வச்ச பாலை ஊற்றி குக்கரில் வச்சு 3 விசில் விட்டுக்கலாம். 3 விசில் விட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த முத்துக்களை ஜாரில் போட்டுட்டு அதே வேக வச்ச தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வாணலியில் ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதிலே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு சேமியாவை அதில் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சு ஃபில்ட்ரு பண்ண அந்த பாலை ஊற்றி அதிலே சேமியாவை நல்லா வேக விடலாம். அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டு 1 பிஞ்ச் உப்பு, 2 பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மொத பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். பாயசம் ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ தென்னம்பாலை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அப்பாட்ட கொடுத்து டேஸ்ட்டு பார்க்க சொன்னேன்.
Very taste, very taste.